3, 2, 1.
அதிக இறப்பு விகிதங்கள் மற்றும் தீவிர சில வகையான புற்றுநோய்கள் குறிப்பாக ஆபத்தானதாக கருதப்படுகின்றன. இவற்றில் சில கீழே விளக்கப்பட்டுள்ளது. நுரையீரல் புற்றுநோய் பெரும்பாலும் புகைபிடிப்புடன் தொடர்புடையது. இது அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. கணைய புற்றுநோய் இது அதி வேகமாக பரவக்கக்கூடியது மற்றும் தாமதமாக கண்டறிவதற்கு பெயர் பெற்றது. கல்லீரல் புற்றுநோய் இது பெரும்பாலும் ஹெபடைடிஸ் மற்றும் சிரோசிஸ் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. பெருங்குடல் புற்றுநோய் ஆரம்பத்தில் கண்டறியப்படாவிட்டால் பொதுவானது மற்றும் ஆபத்தானது. மார்பக புற்றுநோய் குறிப்பாக ஆக்கிரமிப்பு வடிவங்கள் மிகவும் ஆபத்தானவை. கருப்பை புற்றுநோய் இது பெரும்பாலும் தாமதமான நிலையில் கண்டறியப்படுகிறது. மூளை புற்றுநோய் கிளியோபிளாஸ்டோமா போன்ற சில வகைகள் மிகவும் தீவிரமானவை. தடுப்பு குறிப்புகள். 1. புகையிலை தவிர்க்கவும். நுரையீரல், வாய், தொண்டை மற்றும் சிறுநீர்ப்பை உட்பட பல்வேறு புற்றுநோய்களுக்கு புகைபிடித்தல் ஒரு முக்கிய காரணமாகும். 2. ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் மெலிந்த புரதங்களில் கவனம் செலுத்துங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் சிவப்பு இறைச்சிகளை கூடியவரை தவிர்க்கவும். 3. ஆரோக்கியமான எடையை பராமரித்தல். உடல் பருமன் பல்வேறு வகையான புற்றுநோய்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. 4. உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருங்கள். வழக்கமான உடற்பயிற்சி ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுகிறது மற்றும் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. 5. சூரிய ஒளியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தோல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க சன்ஸ்கிரீன் பயன்படுத்தவும். பாதுகாப்பு ஆடைகளை அணியவும். தோல் பதனிடுதல் படுக்கைகளை தவிர்க்கவும். 6. தடுப்பூசி போடுங்கள். HPV மற்றும் ஹெபடைடிஸ் பி போன்ற தடுப்பூசிகள் வைரஸ்களால் ஏற்படும் புற்றுநோய்களை தடுக்க உதவும். 7. ஆபத்தான நடத்தைகளை தவிர்க்கவும். பாதுகாப்பான உடலுறவை கடைபிடிக்கவும். புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் தொற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க ஊசிகளை பகிர்வதை தவிர்க்கவும். 8. வழக்கமான மருத்துவ சிகிச்சையை பெறுங்கள். சிகிச்சை வெற்றிகரமாக இருக்கும் போது வழக்கமான பரிசோதனைகள் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறியலாம். இந்த வாழ்க்கை முறை மாற்றங்களைச் செய்வது புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை கணிசமாக குறைக்கும். உங்களுக்கு ஏதேனும் குறிப்பிட்ட கவலைகள் இருந்தால் அல்லது இன்னும் விரிவான ஆலோசனை தேவைப்பட்டால், ஒரு சுகாதார நிபுணருடன் கலந்தாலோசிப்பது எப்போதும் நல்லது.
நீங்கள் கவலைப்படும் ஒரு குறிப்பிட்ட வகை புற்றுநோய் உள்ளதா, அல்லது இந்த புள்ளிகளில் ஏதேனும் ஒன்றைப் பற்றி நீங்கள் அறிந்தால், கூடுதல் தகவல்கள்களை கீழே கமெண்ட் பகுதியில் பதிவிடவும்.